ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல முதல் பாடல் பார்க்க போறோம். விண்ணவர் போய பின்றை விரிந்த பூமழையினாலே தன்னெனும் கானம் நீங்கி தாங்க அருந்தவத்தின் மிக்கோன் மன்னவர் வறுமை நோய்க்கு மருந்தன சடையன் வெண்ணெய் அண்ணல் தன் சொல்லே அன்ன படைக்கலம் அருளினானே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். விண்ணவர் போய பின்றை, தேவர்கள் வாழ்த்தி சென்ற பிறகு, விரிந்த பூமழையினாலே தேவர்கள் பொழிந்த விரிந்த மலர் மாரியாலே, தன் எனும் கானம் நீங்கி குளிர்ந்த அந்த கானத்தை விட்டகன்று, தாங்காரும் தவத்தின் மிக்கோன் தாங்குதற்கரிய தவம் மிகுந்த விஸ்வாமித்திர முனிவன், மன்னவர் வறுமை நோய்க்கு உலகத்தவரின் வறுமை என்னும் நோய்க்கு மருந்து அன சடையன் வெண்ணெய் அண்ணல் மருந்தை போன்றதான சடையப்ப வள்ளலாகிய திருவெண்ணை நல்லூர் அண்ணலுடைய சொல்லே அன்ன படைக்கலம் அருளினான். சொல்லையே போன்றதாகிய படைக்கலங்களை ராமலக்ஷ்மணர்களுக்கு ஈந்து அருளினான். இந்த வேள்வி படலம் அப்படிங்கிறது விஸ்வாமித்திரன் தன்னுடைய வேள்வியை செய்து முடிப்பதை பற்றி கூறக்கூடிய ஒரு படலம். இதுல தேவர்கள் கூறியபடி ராமலக்ஷ்மணர்களுக்கு படைக்கலம் தருவதும், அந்த படைக்கலங்களை கொண்டு இளைவனைப் போல பணிபுரிவோம் என்று அது முன் வருவதும், பிறகு மூவரும் வேள்வி செய்வதற்கான இடத்தை நாடி சேர்தலும், அதுக்கப்புறம் முனிவன் வேள்வியை தொடங்குவதும், அரக்கர்கள் வருவது, முனிவர்கள் ராமனை சரணடைவது, அவர்களை கலங்க வேண்டாம் என்று கூறி ராமன் அரக்கர்களை அழித்தல், சுபாகுவை கொன்று மாரீச்சனை கடலில் சேர்த்தல், விஸ்வாமித்திரன் ராமனை பாராட்டுதல், இது எல்லாமே விளக்கக்கூடிய விரிவா சொல்லக்கூடிய படலம் தான் இந்த வேள்வி படலம். இறுதியாக ஜனகன் வேள்வியை காண்பதற்காக மூவரும் மிதிலையை நோக்கி செல்லத் தொடங்குவது, அது வரைக்கும் இந்த வேள்வி படலம். இப்ப நான் இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல பின்றை, அதாவது விண்ணவர் போய பின்றை அப்படின்னு வருதுல்ல, அந்த பின்றை அப்படிங்கிறது பின்னர் அப்படின்னு சொல்றோம்ல, அதனுடைய மரு தான். மரு அப்படிங்கிறதே காலப்போக்கில் ஒரு தொன்று தொட்டு இலக்கணப்படி வழங்கிய வரும் ஒரு சொல் வந்து காலமாற்றத்தினால எழுத்தோ அல்லது ஒலியோ சிதையுற்று வருவதுதான் மரு. பொதுவா அதாவது பெயர் சொற்கள் தான் அதிகமாக மருவி வரும். இப்போ உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் அப்படிங்கிறத நம்ம கோவை அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி தஞ்சாவூர் அப்படிங்கிறத தஞ்சை அப்படின்னு சொல்றோம். புதுச்சேரி அப்படிங்கிறத புதுவை அப்படின்னு சொல்றோம். பழைய காலத்துல சோழ நாடு அப்படிங்கிறதே சோநாடு அப்படின்னு மாறி இருக்கு. சோநாடு சோறுடைத்து அப்படின்னு நம்ம அந்த வழக்கு கேள்விப்பட்டிருக்கோம்ல. இந்த மாதிரி பெயர் சொற்கள் தான் பொதுவா மருவி வரும். இதை தவிர இது வினைச்சொற்களும் மருவி வரும். உதாரணத்துக்கு நம்ம இப்ப யார் அப்படிங்கிறது ஆர் அப்படின்னு வருது இல்ல, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப பிரபலமான தாலாட்டு பாடல் ஆறாரோ ஆரிவரோ ஆரிராரோ ஆறாரோ, கண்ணை அடிச்சவர் யார், கற்பகத்தை தொட்டவரார், அடிச்சவரை சொல்லி அழு, ஆக்கினைகள் செய்து வைப்போம், மாமன் அடிச்சானோ மல்லிப்பூ செண்டாலே, அண்ணன் அடிச்சானோ ஆவாரங்கொம்பாலே, பாட்டி அடித்தாலோ பால்வடியும் காம்பாலே அப்படின்னு தாலாட்டு பாட்டு பாடுறாங்கல்ல. அதுல ஆரிராரோ ஆறாரோ நம்மளுடைய, நான் எப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், அதாவது நம்மளுடைய தாலாட்டு பாட்டுலேருந்து ஆரம்பிச்சு ஒப்பாரி பாட்டு வரைக்கும் சகலமும் கிராமிய பாடல்களா இருக்கட்டும், இது பக்தி பாடல்களா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இது சித்தர் பாடல்களா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வினை தத்துவங்கள்லாம் கொட்டி கிடக்கு. இந்த ஆரிராரோ ஆறாரோ அப்படிங்கிறதே யார் இவரோ யாராரோ, இது வினை தத்துவம். அதாவது போன ஜென்மத்துல அதுக்கு முந்தின ஜென்மத்துலலாம் நீ யார் யாராகவோ பிறந்திருப்பாய், இப்ப நீ யாராக அவதரித்திருக்கிறாய் அப்படிங்கிறது தெரியாது, காலப்போக்கில் தான் தெரியும். உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியாது. நம்ம பூர்வ ஜென்மத்தில் நமக்கு தொடர்பு இருக்கு, அதனாலதான் இங்க வந்து பிறந்திருக்க அப்படிங்கிறத தான் யார் இவரோ யார் யாரோ அப்படிங்கிறத தான் ஆரிராரோ ஆரிரோ ஆரிரரோ அப்படின்னு நம்ம சொல்றோம். எதுக்கு சொல்ல வரேன், அந்த யார் அப்படிங்கிறது தான் மருவி ஆர் அப்படின்னு வருது இல்ல, நம்ம கற்பகத்தை தொட்டவர் ஆர் அப்படின்னு. அந்த மாதிரி ஆறுன்னு வர்றது. இல்லாட்டி சர்க்கரை அப்படிங்கிறது சர்க்கரை அப்படின்னு ஆடுறது. இல்லாட்டி உபாத்தியாயர் அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல் தான் வாத்தியார் அப்படின்னு வந்து வாத்தி, இப்ப வாத்தி கம்மிங் வரைக்கும் வந்துட்டோம் நம்ம. அதே மாதிரி பொழுது அப்படிங்கிறது பொழுது அப்படின்னாயி இப்ப போது, அப்போது, இப்போது அப்படின்னு சொல்றோம்ல, அப்படி வருது. இன்னும் ரொம்ப பிரபலமான உதாரணம் சொல்லணும்னா இருக்கின்றது அப்படிங்கிற தூய்மையான சொல் தான் இருக்கிறது அப்படின்னு ஆகி இருக்குதுன்னு ஆகி அதுவும் இன்னும் சுருங்கி இருக்கு அப்படின்னு ஆகி அதுக்கப்புறம் கடைசியில கீது அப்படின்னு மெட்ராஸ் பாஷையா வந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரியா பல உதாரணங்கள் இருக்கு. அந்த மாதிரி இந்த இடத்துல பின்றை அப்படிங்கிறதே பின் அப்படிங்கிறதுனுடைய மருவு தான். விண்ணவர் அப்படின்னா இங்க தேவர்களை குறிக்கும். அதே மாதிரி விரிதல், விரிந்த பூமழையினாலே அப்படின்னா விரிதல்ங்கிறது இங்க மலர்தலை குறிக்குது. இது தண்ணெனும் காணம் நீங்கி, காணம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், காணம் கான் இது எல்லாமே காட்டைத்தான் குறிக்கும். தண் அப்படின்னாலே குளிர்ச்சியை குறிக்கும். அதனாலதான் நம்ம தண்ணீர்னு சொல்றோம்னு கூட ஏற்கனவே, வெந்நீர் தண்ணீர் அப்படி தன்மையான நீர், குளிர்ந்த நீர் அப்படின்னு. அதே மாதிரி மிக்கோன் அப்படின்னு இங்க விஸ்வாமித்திரர் உயர்ந்தவன், மிகுதியானவன், மற்றவங்களை ஒப்பிடும் பொழுது இவர் உயர்ந்தவர் அப்படிங்கிறதுனாலதான் மிக்கோன் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வறுமை நோய் அப்படின்னா ஏதோ அதாவது மன்னவர்களின் வறுமை நோய், மன்னவர் வறுமை நோய்க்கு மருந்தான சடையன் அப்படின்னு வருது இல்ல, அதுல மன்னவர்னா பூமியில் வசிப்பவர்கள், நம்ம மக்களை தான் சொல்றாங்க. வறுமை நோய்க்கு அப்படின்னா நம்ம வந்து ஏதோ சோத்துக்கே வழி இல்லாம கஷ்டப்படுறாங்க, ரொம்ப வறுமை, ஏழை அப்படி அர்த்தம் கிடையாது. இங்க வறுமை அப்படிங்கிறது இல்லாமையை குறிக்குது. எனக்கு அது இல்லை, எல்லாமே இருந்தா கூட இல்லை எனக்கு இது இல்லை, இன்னும் அது கிடைக்கல, இன்னும் இது கிடைக்கல அப்படின்னு இருக்கிறவங்களும் வறுமை தான், வறுமை நோயில தான் அவதிப்படுறாங்க. போதுங்கிற அதாவது இது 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 போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இல்லாதவங்களும் வறுமை, அந்த வறுமையை தான் இங்க சொல்றாங்க. அதனால வறுமைனா இல்லாமைன்னு எடுத்துக்கணும் நம்ம. எப்பேற்பட்ட படைக்கலங்களை விஸ்வாமித்திர முனிவர் கொடுத்தார் அப்படின்னா இங்க யந்திர தந்திர மந்திர விஷயங்கள் எல்லாத்தையுமே வெறும் இந்த ஆயுதங்கள்லாம் எப்படி பிரயோகிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் அவர் கற்றுக் கொடுக்கல. யந்திர மந்திர தந்திர விஷயங்கள் எல்லாத்தையுமே, ஏன்னா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்றோம்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்னா புல்லை வச்சு கூட அவன் ஆயுதம் பண்ணுவான் அப்படி அர்த்தம் கிடையாது. அதாவது புல்லை வந்து ஒரு மந்திரம் ஜபிச்சு அந்த புல்லை தூக்கி போட்டா கூட அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஆயுதமாக மாறக்கூடிய வலிமை அந்த மந்திரத்துக்கு இருக்கு. அதனால அந்த அப்பேற்பட்ட படைக்கலம் இங்க அருளினானே, அருளுதல் அப்படின்னாலே இங்க வழங்குதல் அப்படின்னு தான் அர்த்தம். எப்பேற்பட்ட படைக்கலம் அப்படின்னா மருந்தன சடையன், வறுமை நோய்க்கு மருந்தன சடையன் வெண்ணெய் அண்ணல் தன் சொல்லே அண்ண அப்படின்னு சொல்றார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அன்ன இன்ன மான ஒப்ப போல புறைய இது எல்லாமே வந்து ஓமை உருபுகள். அதனால இங்க மருந்து வறுமை, மன்னவர் வறுமை நோய் மருந்து அண அப்படிங்கிறதும் சரி, இது சடையன் வெண்ணெய் அண்ணல் தன் சொல்லே அன்ன அப்படிங்கிற சொல்லும் சரி, அண அன்ன இது எல்லாமே ஓமை உருவுகள் தான். அது மாதிரி அது போல அப்படின்னு அர்த்தம். எது போல? வறுமை நோய்க்கு மருந்து போல சடையன் வெண்ணெய் அண்ணல். நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல 11வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. நடையின் நின்று உயர் நாயகன் தோற்றத்தின் இடை நிகழ்ந்த ராமாவதார பேர் தொடை நிரம்பிய தோமரு மாக்கதை சடையன் வெண்ணெய் நல்லூர் வயின் தந்ததே அப்படிங்கிற பாட்டிலேயே நம்ம பார்த்துருக்கோம். அதாவது கம்பராமாயணத்தை இயற்றுவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைவது இந்த திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளருடைய அவர் வந்து ஆதரிச்சதுனாலதான் கம்பராலேயே இயற்ற முடிஞ்சுது. அப்படின்னா என்னன்னா கம்பருடைய இயல் தொழில், அவர் பூர்வீக குலத்தொழில் என்னதுன்னா இது தறி வச்சு நெசவு தொழில் தான். அதனாலதான் கம்பர் விட்டு கட்டு தறியும் கவிபாடும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அது அவருடைய தொழிலை செஞ்சுக்கிட்டு அதே சமயத்துல சம்ஸ்கிருதத்தையும் படிச்சு வால்மீகி ராமாயணத்தையும் படிச்சு, இவர் முன்னாடியே சொல்லியிருக்காருல மூன்று விதமான சம்ஸ்கிருதத்திலேயே மூன்று ராமாயணம், அது எல்லாத்தையுமே படிச்சு இதெல்லாம் கம்ப ராமாயணம் அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இயற்றினார் அப்படின்னு. இவர் தொழிலையும் செஞ்சுக்கிட்டு இந்த ராமாயணத்தையும் படிச்சு இவ்வளோலாம் பண்ண முடியாது. அதனால நீ கவலைப்படாத, நீ இதெல்லாம் அதுக்கு ஆதரவு ஒருத்தர் தரணும்ல, அப்பதானே இவர் நிம்மதியா கம்பராமாயணம் போய் ராமாயணம் இயற்ற முடியும், அதுக்கு நான் ஆதரவா இருக்கேன் அப்படின்னு திருவெண்ணெய்நல்லூரை சேர்ந்த சடையப்ப வள்ளல் தான் சொன்னாரு. அதனால அவர் பண்ணினார். இதுல இருந்து என்ன தெரியுது, அந்த காலத்துல வந்து எந்த தொழில் செய்தவங்க வேணா அவங்களுக்கு பிடிச்ச, இப்போ நமக்கு எனக்கே ஒரு ஹாபி ஒன்று இருக்குன்னா எனக்கு இதுதான் இன்ட்ரெஸ்ட், நான் பண்ணணும்னு துடியா துடிக்கிறேன்னா அதை பார்த்து அதை ஆதரிக்கக்கூடிய பெருமகனார்கள் அந்த காலத்துல நிறைய பேர் இருந்தாங்க. அந்த மாதிரி தான் கம்பர் செஞ்சார். அதனாலதான் கம்பராமாயணத்துல அங்கங்க 1000த்துல ஒரு பாடல், கிட்டத்தட்ட 4 பாடல்கள்ல இந்த சடையப்ப வள்ளலை பத்தி குறிப்பு இருக்கு. 11வது பாடல், 394வது பாடல் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது, 8264வது பாடல், 10327வது பாடல். இந்த 4 பாடல்லையும் சடையப்ப வள்ளல் பேர் வந்திருக்கு. எதுக்கு சொல்ல வரேன், அவர் ஆதரிச்சு இது இப்படி பண்ணினார். அவருடைய மருந்தன சடையன் வெண்ணெய் அண்ணல். இதுக்கு நம்ம திருவெண்ணெய்நல்லூர் அப்படிங்கிற ஊருக்குடைய ஸ்தல வரலாறை பத்தி புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இவர் ஏன் இப்படி சொல்றாரு அப்படிங்கிறது புரியும். அப்படின்னா என்னன்னா, திருவெண்ணெய்நல்லூர் அப்படின்னு நம்ம விழுப்புரம் கிட்டக்க இருக்கக்கூடிய ஊர். அந்த ஊர்ல ஸ்தல புராணம் அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இது பார்வதி வந்து நஞ்சுண்ட சிவபெருமான் அவருக்கு ஒன்றும் ஆசை ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி வெண்ணையால கோட்டை கட்டி அமைத்து அதுல தவம் புரிஞ்சா அப்படிங்கிறது தான் வரலாறு. இதை தவிர அந்த ஊரை வழிபட்ட நிறைய பேர் இருக்காங்க. அதாவது சுந்தரர், அப்பர், சேக்கிழார், அதுக்கப்புறம் இது முருகன், அப்புறம் அர்ஜுனன். ஏன்னா அர்ஜுனன் வந்து விஜயலிங்கம், இது அபிமன்யு பிறக்கணும்னு சொல்லி வேண்டின இடமும் இந்த இடம்தான். இதை தவிர கம்பர், அப்புறம் மெய்கண்டார் உடைய தோன்றிய ஊர், இது இப்படி நிறையா சிறப்பு இருக்கு அந்த ஊருக்கு. அந்த திருவெண்ணெய்நல்லூர், அது முதல்ல திருவெண்ணெய்நல்லூர்னே ஏன் அந்த ஊருக்கு பேருன்னா, அந்த வெண்ணையால் கோட்டை அமைத்து அக்னி வளர்த்து பார்வதி தேவி தவம் இருந்தா அப்படின்னு தான். எதுக்கு இதை சொல்ல வரேன், அப்படிப்பட்ட ஊர்ல அந்த அந்த தோன்றிய சுயம்புலிங்கத்துக்கு கிருபாபுரீஸ்வரர் அப்படின்னு பேரு. அந்த அந்த சிவன் வந்து இவர் தாருகாவனத்துல ரிஷிகள் அவங்களுடைய அகந்தையை நீக்கி அவங்களுக்கு வந்து அருள் வாக்கு இவர் சிவன் கொடுத்தார். அந்த அருள் வாக்கு அப்பேற்பட்ட சொல் போன்ற அப்படின்னு சொல்ல வர்றார். அதனாலதான் மன்னவர் வறுமை நோய்க்கு மருந்தன சடையன் வெண்ணெய் அண்ணல். இங்க சடையன், சடையப்ப வள்ளல், சடையப்பன் அப்படின்னாலே சிவன் தான் அர்த்தம். அந்த சடையன் வெண்ணெய் அண்ணல் எப்படி அந்த அருள்வாக்கு சொன்னாரோ, அது எப்படி மன்னவர்களுக்கு வறுமை நோய்க்கு மருந்தாக அது அமைந்ததோ, அது போல அந்த சொல் போல ஆயுதங்களை விஸ்வாமித்திரர் எப்படி பிரயோகம் பண்ணணும்னு ராமலட்சுமணர்களுக்கு சொல்ல அருளினார் அப்படின்னு சொல்ல வர்றார். இங்க வந்து சொல் அப்படிங்கிறது சிவனுடைய வாக்கு, அந்த சொல்லுங்கிறது இங்க படைக்கலத்துக்கு ஓமையா சொல்றார் கம்பர். இதுல முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதாவது சடையப்ப வள்ளல் அப்படிங்கிறவரே சிவன், சடையப்பன்னு பேர் வச்சாலே சிவனத்தனை கும்பிடுறவரா இருப்பாரு. அப்பேற்பட்டவர் கம்பராமாயணத்தை இயற்றக்கூடிய கம்பர். கம்பர்னாலே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். கம்பர் அப்படிங்கிற சொல்லுலேயே சொல்லுக்கான அர்த்தமே வந்து கம்பத்திலிருந்து வந்தவர், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். நரசிம்மரும் கம்பர்னாலே நரசிம்மர்னு தான் அர்த்தம். அதாவது சிவன் சைவ வழிபாடு செய்யக்கூடிய ஒருத்தர் வைணவத்துல ராமாயணம் நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்றவருக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார் அப்படின்னா என்ன பொருள்? அந்த காலத்துல கம்பர் காலத்திலேயா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடியா இருக்கட்டும், சைவத்துக்கும் வைணவத்துக்கும் என்னைக்குமே விரோதம் இருந்ததே கிடையாது. நான் அதெல்லாம் அப்புறம் உள்ளவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு வேறுபாடு இருந்ததாக அது சொல்லப்படுகிறது. அப்படியும் நான் எனக்கு முன்னாடி சொன்னதுதான். உண்மையான பக்தி இருக்கிறவங்களுக்கு விஷ்ணுலையும் சிவலிங்கம் தெரியும், லிங்கத்திலையும் விஷ்ணு தெரிவார். அதனால அந்த அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேற்றுமையும் கிடையாது. அதனாலதான் அப்பேற்பட்டவர் இப்படி ஒரு கம்பராமாயணத்தை எழுதுவதற்கு ஆதரவாகவும் இருந்திருக்கார். இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, விண்ணவர் ராமனை வாழ்த்தி சென்ற பிறகு விஸ்வாமித்திர முனிவன் ராமலட்சுமணர்களுக்கு தேவர்கள் கூறியபடி படைக்கலன்களை கொடுத்தருளினார் அப்படின்னு சொல்ல வர்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. விண்ணவர் போய பின்றை விரிந்த பூமழையினாலே தன்னெனும் கானம் நீங்கி தாங்க அருந்தவத்தின் மிக்கோன் மன்னவர் வறுமை நோய்க்கு மருந்தன சடையன் வெண்ணை நல் அண்ணல் தன் சொல்லே அன்ன படைக்கலம் அருளினானே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.